வெறும் ஓட்டுக்காக மட்டுமே இவங்க கூட்டணி வைப்பாங்க. காங்கிரசிற்கு எந்த கடமையும் இல்லை, உரிமையும் இல்லை. இன்னைக்கு அதே காங்கிரஸ் சுதந்திரம் இல்லை அப்படின்னு அண்ணன் ஸ்டாலின் சொல்றாரு. ஜனநாயக முறைப்படி அவங்க கட்சி இருக்கான், சர்வாதிகார முறைப்படி பாஜக இருக்கான். நான் கேட்கிறேன், சர்வாதிகாரமாக அவசர நிலையை பிரகடனப்படுத்தி இவர்களையெல்லாம் சிறைக்கு தள்ளியவர்களிடம் வெட்கம் இல்லாமல் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக ஆட்சியை கலைத்ததே சர்க்காரியா கமிஷன்ல ஊழல் செய்தார்கள் என்று கலைத்த காங்கிரஸ் கட்சி. அதே மாதிரி இன்னைக்கு கச்சத்தீவு எதுக்கு கொடுத்தாங்க? திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டது. அன்றைய பிரதமர் இந்திரா காந்திக்கு பயந்துட்டு கச்சத்தீவை தாரவாதித்தாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் 23 கேள்வி கேட்கிறாராம். நான் எல்லா கேள்விக்கும் ஒரே கேள்விதான், எல்லா கேள்வியும் உங்கள்கிட்ட நான் திருப்பி கேட்குறேன். விபி சிங் முதற்கொண்டு மன்மோகன் சிங் வரை இருந்தீங்கல்ல, மத்தியில தானே இருந்தீங்க. அப்ப என்ன செஞ்சீங்க? அப்ப வழக்காடு மன்றம் இல்லையா? வழக்காடு மன்றத்தில் இப்ப தமிழ் இருந்ததா? கல்வி மாநில பட்டியலில் இருந்ததா? நீட்டுக்கு யார் எதிர்ப்பு தெரிவித்தா? ஜல்லிக்கட்டுக்கு ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவித்தது யாரு? அந்த கட்சி கூட கூட்டணி சேர்ந்துட்டு இந்த மண்டபத்தை பராமரிப்பாமல் இருப்பதை இவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. எப்படி மோசமா வைத்திருக்காங்க. உள்ள போய் செடியை பாருங்க, ஒரு தண்ணி ஊத்தாத ஒரு காஞ்ச செடி. இப்படிதான் ஒரு தலைவரின் நினைவிடம் பராமரிக்கப்பட வேண்டுமா? அதே மாதிரிதான் காந்தி மண்டபம் இருக்கு, அதே மாதிரிதான் ராஜாஜி மண்டபமும் இருக்கு. ஆக இதிலேயே பாராபட்சம் பார்க்கிறீர்கள். நீங்கள் தமிழகத்தை போலவே இதை வைத்திருக்கிறீர்கள். தமிழகத்துல பெருசா மோடி அவர்கள் வந்தா எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றீங்க. மோடி வந்து சரணாலயத்துக்கு வரான்றீங்க. நீங்க சரணடைஞ்சிட்டீங்க காங்கிரஸ்ட. அப்புறம் சரணாலயத்துக்கு மோடி வர்றாருன்னா ஒரு மாநிலத்திற்கு ஒரு அகில பாரத தலைவர் வரதான் செய்வார். அதனால இந்த இடத்தை உங்களுக்கெல்லாம் காண்பிப்பதற்கும் எவ்வளவு மோசமாக பாராபட்சமாக வைத்திருக்கிறார்கள் என்பதற்கும் காங்கிரஸ் தலைவர்கள் ஒருவருக்கு கூட இங்கே வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும் என்றோ, அகில பாரதத்திலிருந்து எல்லாரும் வர்றாங்களே தவிர இங்கே வர வேண்டும் என்றோ தோன்றவில்லை என்பதை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த வழியில் இன்னைக்கு பிரச்சாரம் இறங்கி உங்ககிட்ட சொல்றேன்.